20ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தினத்தை முன்னிட்டு நெல்லை மாவட்டத்தில் உள்ள இடிந்தகரை, கூட்டப்புளி, பெருமணல், பஞ்சல், தோமையார்புரம், கூத்தன்குழி, உவரி, கூட்டப்பனை, கூடுதாழை, பெரியதாழை, சார்ஜா நகர் பகுதிகளில் சுனாமி நினைவு தினத்தை அனுசரிக்கும் விதமாக ஆலயங்களில் திருப்பலி நடைபெற்றது. இதேபோல் இடிந்தகரையில் புனித லூர்து அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற திருப்பலியை தொடர்ந்து இடிந்தகரை பங்கு தந்தை தலைமையில் பொதுமக்கள் கடற்கரைக்கு ஊர்வலமாக சென்று சுனாமி ஆழி பேரலையில் உயிரிழந்தவர்களின் ஆத்மா சாந்தியடைய சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. பிரார்த்தனை செய்யப்பட்ட புனித நீரை கடலில் தெளித்தும் மலர்களை தூவியும் பால் ஊற்றியும் அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவரும் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள 24x7 VIDIYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.